அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen டிவி நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க, நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு அதே போல் வெளி மாநிலம் எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி ஒன்று அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பரம்பரையாக பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம் பணம் நகை வ வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்தானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி நான்காம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் இருபத்தி ஒன்று இன்ட்டு இரண்டு அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இருபத்தோரு பாக்கு, இருபத்தோரு வெத்தலை வந்து இருபத்தோரு பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி ஆறாம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், வின உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி ஆறாம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா, திருவிழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவ் ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம்பாங்க. இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசி நேயர்களே, ஐப்பசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய பலாபலனை சிறப்பை நம்ம இப்போ பார்ப்போம். மிக சிறப்பான ஒரு மாதம் துளாராசி அப்படிங்கிற எடை போட்டு பழகக்கூடியவங்க, அதாவது விசாகம், சுவாதி நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து முடிவெடுக்கும் பொழுது தன்னுடைய எந்த ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு வந்து இருக்கா, அது கரெக்டாக இருக்குமா, யாரோட பழகுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிதான போக்கு உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். நிறைய வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள், எண்ணங்கள் எப்பயுமே உங்களுடைய சொல்லுவாங்களே கூட பிறந்தது அப்படிம்பாங்க. ஏன்னா சனி பகவான் உச்சம் பெற்ற ராசி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே துலாமில் தான். அப்போ உச்சம் பெற்ற ராசியாக இருந்தாலும் சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கும் போது சூரியன் என்னதுங்க, நீச்சம். அப்போ நீச நிலையில் வந்து இப்போ அமரக்கூடிய சூரியன் உங்களுக்கு சில விஷயங்களை பிரகாசமான ஒரு அரசியல், அரசு துறையில் இருக்கிறவங்க, ஒரு பிரபலியமாக இருக்கிறவங்களுக்கு சில சில பிரச்சனைகளோ சங்கடங்களோ அல்லது கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். ஏன்னா அந்த கோச்சார கிரகங்கள் எப்படி உட்காருதோ அதை வச்சு தான் அந்த மாதத்தோட பலாபலன் நம்ம சொல்ல முடியும். அப்போ சுக்கிரனு பாருங்க, உங்களுடைய ராசி நாதன் பன்னிரெண்டில் வந்து நீச்சமாகிறார். அப்போ நிறைய விரைய செலவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சுபகாரியம் திருமணம் நடத்தலாம், அல்லது கிரகப்பிரவேசம் பண்ணலாம், குழந்தை இப்போ இது ஏதாவது வந்து சோறு ஊட்டுறதோ அல்லது குழந்தை பேர் பார்க்குறதா இருக்கலாம். இது மாதிரி கூட நீங்கள் அது செலவாக கூட இருக்கலாம் அல்லவா? சிலருக்கு இயற்கையிலேயே வந்து தீபாவளி செலவே வந்து தாம் தூம்னு பண்ணிட்டேங்க மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த சுக்கிர நீச்சம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும் பொழுது சில விஷயங்கள் பணம் சார்ந்து நகை சார்ந்து வந்து நிறைய வந்து ஒரு இழப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ சூரியன் நீச்சமாகக்கூடிய உங்களோட இடத்துல வந்து புதிய அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களோ புதிய ஒரு விஷயத்தை ப்ரொமோஷன் வந்து நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறேன் மேடம், ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறது இந்த மாதம் ஐப்பசி மாதம் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா காரிய சித்தியும் நம்ம நடக்கணும் அப்படின்னா பிரகாசமான அந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்கணும். செவ்வாய் புதன் உங்களோட இடத்துல இருக்க இந்த ஸ்கின் டிசீஸ் வர்றது அல்லது வந்து உடல் உபாதைகளை வந்துட்டு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றது இதெல்லாம் வந்து போகும். அதனால் சரியாக நீங்கள் கரெக்டான உணவு எடுத்துக்கணும். இந்த ஏன்னா இப்போ வந்து நிறைய பலகாரம்லாம் சாப்பிட்ருவோம் இந்த தீபாவளி சமயம். அப்போ பல விஷயங்கள் நமக்கு வந்து சுகர் அதிகமாகிறதோ அல்லது பிபி இன்க்ரீஸ் ஆகிறதோ அல்லது ஒரு மாதிரி வந்து கிருகிருப்பு வர்றதோ இது மாதிரி தலைச்சுற்றல் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் துளாராசிக்கு வரும் அப்படிங்கிறது. ஏன்னா கிரகமும் வந்து மூணு கிரகம் உங்களோட இடத்துலையே உட்காருது அப்படிங்கிறதுனால இதை கவனமாக நீங்கள் எடுத்துக்கணும். உறவுகளிடையே சின்ன சின்ன சலசலப்பு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கள் சுக்கிர நீச்சமாக இருக்குது பன்னிரெண்டாம்ங்கும் போது அயன சயனம் காலங்கும் போது கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் குறைபாடாக இருக்கக்கூடிய அமைப்பு, சண்டை சச்சரவுகள் வந்து சரியாகக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமணத்துக்காக எடுக்கக்கூடியவங்க, திருமணத்துக்கு நம்ம எடுக்கிறோம் மேடம், இந்த ஐப்பசி மாதமும் எங்களுக்கு செட்டே ஆகலை மேடம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக முயற்சியை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா நீச்சமாக இருக்கிற வந்து சுக்கிரன் உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு கொடுக்க மாட்டார். இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்து நிறைய ஜாதகம் பொருத்தம் பார்த்து எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. அற்புதமான மாதம் அப்படிங்கிறது குழந்தைகள்னால நல்ல ஒரு நல்ல ஒரு செய்தி வர்றது, குழந்தைகள் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னதான் நீச்சமாக இருந்தாலும் நிறைய செலவுகளும் செய்யக்கூடிய மாதமாக வருது. வருமானம் ஒரு அளவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய மாதம் துளாராசிக்கு தெ தெரியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திருமணத்துக்கு நீங்கள் இப்போதைக்கு எடுக்கும் பொழுது பொருத்தம் பார்த்து எடுக்கணும், கவனமாக எடுக்கணும். உங்களுக்கு என்ன மேட்சான நட்சத்திரம், உள்கட்டம் நல்லா இருக்கா, சுக்கிரன் நல்லா இருக்கா, செவ்வாய் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பு. ஏன்னா அவசரப்பட்டு எடுத்துட்டு நம்ம வந்து பிரச்சனையில மாட்டிக்கக்கூடாது. தசா புத்தியோ குரு பகவானோ நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குரு அதிசாரமாக நீங்கள் வந்து கடகத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு வந்து தனத்தையும் பணத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்க விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது, கவனமாக இருக்கணும். மேற்கொண்டு நிறைய உங்களுக்கு சந்தேகம்லாம் வந்துச்சுன்னா உடனே ஃபோனை போடுங்க. நிறைய ஜாதகம் எப்படி என்னங்க என்னோடய தசாபுத்தி இருக்குங்க மேடம், கோச்சார கிரகமும் ஜனன ஜாதகமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவசியம் பார்க்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒன்றுங்க. அதனால் துளாராசிக்காரங்கள் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது இருந்தாலும் நான் தைரியம், தன்னம்பிக்கை, என் பிஸ்னஸ் கரெக்டாக போயிட்டே இருக்குது, இன்னும் ஒரு பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்ம பெருமாள் வழிபாடு எடுங்க. நரசிம்ம பெருமாளுடைய காயத்ரி மந்திர தினமும் இருபத்தேழு தடவை அல்லது பதினோரு தடவை சொல்லிக்கிட்டு பாராயணம் பண்ணுங்க. ஏழை எளியோர்களுக்கு வஸ்திரஸ்தானம் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் வந்து நீச்சம். அப்போ அந்த சிவனடியார்கள் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது வந்து காவி உடையோ துண்டோ வாங்கி கொடுங்க. திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தொழில், வியாபாரம், மனக்கசப்பு, மன சங்கடம் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறத இன்னும் நல்லா டெப்த்தாக கேட்கணுன்னா ஃபோன் பண்ணி எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.